Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஃப்ரண்ட்லைன் இணை ஆசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அண்ணாமலைக்கு வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சதுக்கு பிறகு மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆர்வமா அப்படின்னு கேட்கிறாங்க கேள்வி பத்திரிகையாளர்கள். இல்லைங்கன்னா நான் இங்கதான் இருக்கணும், இங்க இருந்து 2026ல இந்த கொட்டத்தை பூராத்தையும் அடக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. 40 வருஷம் இங்கதான் அரசியல் பண்ண போறேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல நிக்கிறாரு, எம்பி கேண்டிடேட்டா நின்னு ஜெயிச்சாருன்னா அவருக்கு அவங்க கட்சி விருப்பப்பட்டா மினிஸ்ட்ரி கொடுக்க போறாங்க, இல்லாட்டி அவர் டெல்லியில இருக்க போறாரு. ஆனா நான் அங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாருன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு? ஜெயிக்க மாட்டேன்னு சொல்ல வர்றாரா, இல்ல ஜெயிச்சாலும் போக மாட்டேன்னு சொல்ல வர்றாரா, இல்ல சிஎம் கேண்டிடேட்டா வரணும்னு சொல்ல வர்றாரா? ரொம்ப குழப்பமா இருக்கு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
அவரு குழம்பி போய் தான் எப்பவும் பேசுவார். கமலை பத்தி பேசினதானாலும் சரி, சிங்கை ராமச்சந்திரனை பத்தி பேசினாலும் சரி, அதெல்லாம் வந்து கொச்சையான பேச்சுக்களாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை கேட்டால் பல்லுபடாம் செய்யறது என்று ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரயோகங்கள் வந்து பல இடங்கள்ல வந்து கொண்டு இருக்கு. அப்ப நாமும் கேட்கலாம்ல, திரும்பி கேட்கலாம்ல. பிரதமர்கிட்ட 2 பேர் போய் பேட்டி எடுத்துட்டு வந்தாங்களா, அது என்ன கேட்டகரின்னு கேட்கறதுக்கு நமக்கு எவ்வளவு டைம் ஆகும்? நாம அது பண்ண மாட்டோம். நம்மளுடைய பண்பாடு இருக்கிறதுனால நம்ம அது பண்ண மாட்டோம். இங்க இருக்கின்ற கலாச்சாரம் உள்வாங்கனால பண்ண மாட்டோம். இது என்ன கர்நாடகா கலாச்சாரமா என்னன்னு தெரியல. அப்ப இப்ப ஜெயித்தாலோ தோத்தாலோ அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் காமிக்கவில்லை என்றால் நிச்சயமாக அண்ணாமலையுடைய சீட்டு காலி.
ஓ,
அவர் அடுத்த இலக்கை நோக்கித்தான் பயணிக்க வேண்டும். ஆனால் அடுத்த கட்சியா இருக்கலாம். ரஜினியினுடைய கட்சியில் தான் ஃபர்ஸ்ட் போய் இணைந்தாரு. ரஜினி தொடங்காத கட்சியில் தான் ஃபர்ஸ்ட் போய் இருந்தாரு. அதிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஆமா துண்டு போட்டாங்க.
துண்டு போட்டாரு.
அதன் பிறகு அர்ஜுனமூர்த்தி அங்க போறாரு. அதெல்லாம் விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப அதன் பிறகுதான் இங்க வர்றாரு. அப்போ இந்த ஒரு இடத்துல இருந்து கொண்டு இந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து டெலிவர் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக அவர் வந்து இங்க அரசியல் பண்ண முடியாது என்று நினைக்கிறேன். அதே மாதிரி அருவருக்கத்தக்க
விஷுவல் அப்படி எதுவும் தெரியலையே சார். அவரு மோடி கூப்பிட்டு வச்சு பக்கத்துல அரவணைக்கிறதா இருக்கட்டும், பாராட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் காட்டும் போது மோடியினுடைய செல்லமா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தெல்லாம் கொடுக்குறாரு. அப்படிப்பட்டவர் எப்படி அதை?
அது இருக்கு, நிச்சயமா இருக்கு, அது நிச்சயமா இருக்கு. ஆனா மோடியினுடைய ரெலவன்ஸே வந்து இப்போ வந்து பிஜேபி வந்து இந்த சொல்லுகின்ற அப்கி பார் என்னது சோக்கோ பாரா என்ன 400 பாரா 400 பார், அது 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 வரலன்னா அதுக்கப்புறம் மோடியும் கிடையாது. நீங்க அரவணைத்த மனிதரும் நீங்களும் சேர்ந்து அடுத்த ஒரு கட்சியை ஆரம்பிச்சிடலாம் என்று நான் கருதுகிறேன்.
அமித்ஷாவுடைய அப்ரோச் எப்படி சார் இருக்கு? தொடர்ச்சியா வர்றாரு, ஆனா ரோட் ஷோ மட்டும் அவர் மட்டும் உள்ள வரமாட்டாரு. மோடி வர்றாரு, பட் அமித்ஷா வரமாட்டாரு, ஷோவை கேன்சல் பண்றாரு. இன்னைக்கு கூட அவரு பங்கெடுக்க இருந்த ரோட் ஷோ கேன்சல். அவரு வேற மாதிரி டீல் பண்றாரா தமிழ்நாட? பல்சை யாரு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டான்றதுல நம்மளுக்கு கேள்வி வருது.
இல்ல, நான் பார்த்ததுல வந்து இப்போ மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு ஏன் வருகிறார் என்பது பெரிய ஒரு ஆய்வு நடத்தி பார்த்தேன். நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட, பல நண்பர்கள்ட்ட பேசி பார்த்தேன். அதுல தெரிகிறது 2-3 விஷயங்கள். ஒண்ணு வந்து அவர் ஜெனுவினாவே நம்புறாரு, அதாவது தமிழகத்துல வந்து ஒரு you can make a dent கொண்டு வந்துடலாம் என்று, 5 சீட் 6 சீட் கொண்டு வந்துடலாம் என்று ஜெனுவினாவே நம்புறாரு.
ம்.
இது ஒரு தியரியா இருக்கிறது. அடுத்தது வந்து ராகுல் காந்தி வந்து பாராளுமன்றத்தில் எந்திரித்து நின்று கொண்டு இது மாதிரி you can never enslave the Tamil people அப்படின்னு பேசினதுக்காக அந்த ஈகோவுக்காக வந்தாரு என்ற வந்து இருக்கிறது. மூணாவதாக ஒடிசால ஒரு முறை வந்து இவருடைய வண்டியை வந்து சோதனை போட்டாங்க, அந்த ஆளை வந்து அப்படியே தூக்கிட்டாங்க. இவர் அடிக்கடி தமிழகத்துக்கு வர்றதுக்கு காரணம் அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்களா என்ற அந்த கேள்வியும் இருக்கிறது. எல்லாமே அங்கிருந்து கண்ட்ரோல் பண்றாங்களா என்ற கேள்வியும் இருக்கிறது.
ம்.
இப்போ நாலாவதாக என்னன்னா, இங்கு இருக்கின்ற, அதாவது தமிழக மக்கள்கிட்ட எனக்கு ஏற்பு இருக்கிறது அப்படின்ற அந்த இமேஜை வந்து, அதாவது என்னை புறக்கணித்த மக்கள், இந்த மக்கள்கிட்ட ஏற்பு இருக்கிறது என்று நார்த் இந்தியாவுக்கு ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக இங்க வராரா? இந்த 4 விஷயங்கள் தான் இது பல நபர்களிடமிருந்தும் வந்தது.
ம்.
இதுல எனக்கு வந்து all of the above maybe ட்ரூன்னு இருக்குது. அதாவது நிச்சயமாக இங்க ஒரு ரோட் ஷோ நடத்தினா அதனுடைய யூடியூப் வீடியோ போகும், அந்த யூடியூப் வீடியோ வந்து எல்லா இடத்துலையும் போகும் என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ஆ.
ஆனா அதுல வியூஸ் பாருங்களேன், நரேந்திர மோடியினுடைய அந்த யூடியூப் சேனல்ல வியூஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
ம்.
அதாவது 22 24 மில்லியனோ வந்து இது இருக்கு, ஃபாலோவர்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
சப்ஸ்கிரைபர்.
அந்த சப்ஸ்கிரைபர் பேஸ்ல இருந்து எத்தனை பேர் பாக்குறான்னு பாருங்களேன். 1 லட்சம் பேர் கூட இந்த போன நேத்த வீடியோ, நேற்று நைட் உட்கார்ந்து நான் பார்க்கும்போது 67 68 கே, அதாவது 68,000 பீப்புள் தான் பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோவோட கம்மியாக தான் போயிருக்கு. அப்ப இது ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டாவதாக நிச்சயமாக அந்த ஈகோ இருக்கத்தான் செய்யும். அதாவது நீ யாரா சொல்றதுக்கு நான் டெஃபினட்டாக வந்து இங்க நிற்பேன், நான் வந்து இது காமிக்கிறேன் அப்படின்றது நிச்சயமாக அவருக்கு இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த மூணாவதாக இருக்கின்ற அந்த விஷயம், I think அதுல definitely there is some truth to it என்று நினைக்கிறேன். அப்போ இவருடைய அந்த வர்றது என்பது வந்து பல விஷயங்களை சார்ந்திருக்கின்ற விஷயங்களா இருக்கிறது. நிச்சயமாக இங்கிருந்து கொடுத்த அந்த இன்புட்ஸ் அவர் நம்புறாருன்னு நினைக்கிறேன். அதாவது இங்க ஜெயிக்க முடியும் என்ற அந்த விஷயத்தை அவர் நம்புறாருன்னு நினைக்கிறேன்.
அந்த விஷயம் தான் சார் எனக்கு ஒரு சின்ன டவுட். அண்ணாமலை பொய் சொல்லலாம், சரி ஓகே, அவர் கட்சிக்காரர், அவர் பொறுப்பு இருக்கு, அதனால அவர் கூட சொல்லி அப்படி புரிய வைக்கலாம், பாஸ்கிட்ட சொல்ற மாதிரி இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி சொல்லலாம். இப்ப அவர் தான் பிரதமர், அவர்கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கு, அவருக்கு உளவுத்துறை மூலமா வரக்கூடிய செய்திகள், தகவல்கள், ரிப்போர்ட்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை கையில வச்சிருப்பாங்கல்ல. இவர் சொல்றது இருக்கட்டும், பட் ஃபேக்ட்ங்கிறது ஒன்னா இருக்கு அப்படிங்கறதாவது அவருக்கு போய் சேருதா? இல்ல அந்த இடத்துலயும் அண்ணாமலை தடுக்கிறாரா?
இல்ல, ஒரு காலத்துல வந்து ஐபி தான் அந்த பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங் செய்யும், அதாவது அரசாங்கங்களுக்கு.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து ஐபி கிட்ட நீங்க பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங் செய்ய வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள் என்று நான் அறிகிறேன். அப்ப அந்த அந்த ஒரு சேனல் பிளாக் ஆயிடுது.
ஓ.
இப்ப இருக்கிற சேனல்னு பாத்தீங்கன்னா இன்ஃபார்மர் சேனல்ல நிறைய போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பாக்கி இருக்கிறது எல்லாம் வந்து இந்த இடி, ஐடி, சிபிஐ வைத்து செய்து கொள்ளலாம் என்ற அந்த நிலையில் இருக்கிறார்கள். ஸ்ட்ராட்டஜி மாறி இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி மாறினதுல என்ன பாத்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து மூடிவிட்டது. பல சேனல்கள் வந்து ஏதோ ஒத்தாசை செஞ்சு, இல்லை என்றால் அவர்கள் எல்லாம் ஏறத்தாழ ஒரே நம்பர் சொல்ல மாதிரி இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் கிட்ட இருந்து ஒரு ஃபீட்பேக் போகும், பாஜக ஸ்டேட் யூனிட்ல இருந்து ஒரு ஃபீட்பேக் போகும். அதே மாதிரி இண்டிபெண்டா இருக்கின்ற நபர்கள், அதாவது ஐடென்டிஃபைட் நபர்கள்கிட்ட இருந்து, அதாவது ரைட் விங்கர்ஸ் இப்போ நாம் பார்த்துருக்கோம் இல்லையா, டிவிலாம் வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி போகும். அப்புறம் அந்த திங்க் டேங்க்ஸ் அவங்களே ஹையர் பண்ண அந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து போகும். இந்த மாதிரி 4-5 இடத்துல இருந்து போகும். இது தனியா அமித்ஷாக்கு தனியா போகும், இவருக்கு தனியா போகும். இதுல மேனேஜ்மெண்ட் நடக்கிறதா தான் பார்க்கிறேன். அதாவது இப்ப ஒரு 4 சோர்ஸ் இல்லைன்னா 5 சோர்ஸ்ல இருந்து போகும்போது அதுல ஒரு சோர்ஸ் மட்டும் வித்தியாசமான ஒரு நம்பர் சொன்னா அது வந்து ஓகே, இவங்க 3 பேர் ஒண்ணு சொல்றாங்க, இவர் ஏன் இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு ஒரு வேளை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதற்கு இப்ப இருக்கின்ற அந்த காலச்சூழல் அது கிடையாது, டைம் கிடையாது இப்போ. அதனால சரி 3 பேர் ஒன்னா சொல்றாங்க, இல்லைன்னா 4 பேர் ஒரே மாதிரி சொல்றாங்க, ஒருத்தன் மட்டும்தான் வித்தியாசமா சொல்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஒருத்தனை தூக்கி போட்டு, இல்லைன்னா அந்த டேட்டாவை மட்டும் தூக்கி போட்டு பாக்கி இருக்கின்ற டேட்டாவை நம்பக்கூடிய ஒரு இடத்துல தான் இவர் இருக்கிறாரு. இது 10 வருஷ காலமாக அந்த அந்த ஏட்ரோஃபியும் வருங்க. அதாவது பல இடங்கள்ல வந்து நாம் பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அதிகாரத்துக்கு வந்த உடனேயே வந்து உங்களுடைய டீம்களை வைத்துக்கொண்டு நீங்க நம்பகத்தன்மை இருக்கின்ற நபர்களை வந்து அழைத்து பேசி அவர்களை வைத்து நீங்க வந்து கம்ப்ளீட்டாக நீங்க ட்ரஸ்ட் வர்த்தி ஆளுக வந்து அங்க அது கலைஞர்களோட நான் பார்த்திருக்கோம். கடைசியா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய அந்த வட்டம் சுருங்கி சுருங்கி கடைசியில அவருக்கு ஃபீட்பேக் கொடுக்கறதே வந்து இன்னும் ஒரு 3-4 பேராக சுருங்கிறார். இல்லை என்றால் ஒரு கலெக்டர் இருப்பாரு, அங்க இருக்கின்ற ஒரு பத்திரிகையாளர் இருப்பாரு, அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பத்திரிகையாளர் இருப்பாரு, எஸ்பி இருப்பாரு, அவருடைய கட்சி தொண்டர்கள் இருப்பார்கள், அதே நேரத்துல மாவட்ட செயலாளர் இருப்பார்கள். அப்ப இந்த 5-6 இன்புட் வரும்போது இவருக்கு கவர்னர் கூட அந்த மாதிரியான நபராக தான் வச்சிருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் இருக்கின்ற கவர்னர்கள் அந்த மாதிரியான நபர்கள் தான் வைத்திருக்கிறார். அப்ப இந்த இன்புட் சுருங்க சுருங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய அந்த குவாலிட்டி ஆஃப் இன்புட் வந்து கம்மியாகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஃபேக்டே மறைஞ்சு போயிடுது,
ஃபேக்டை வந்து இங்கிருந்து மேனேஜ் பண்ணி அனுப்புறாங்கன்னு நான் பாக்குறேன். அதாவது தமிழகத்துக்கு ஒரு ஆமா மேனிப்புலேட் ஆகிறது, ஒருத்தரை முன்னிறுத்தி இந்த தேர்தலை எடுத்துக்கொண்டு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவருடைய ஆர்வத்தினால வந்து செய்கின்ற குளறுபடிகளாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மேனிபுலேட் ஆயிடுது.
தமிழகத்தில் மிஸ்டேக் பண்றாங்க. ஒரு மிஸ்டேக் நான் சொல்றேன். ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து ரோட் ஷோ வைக்கிறாங்க. எங்க வைக்கிறாங்க? பனகல் பார்க்ல வைக்கிறாங்க. இது இங்கிலீஷ் சேனல்ல கோதி மீடியால நான் பேசினேன் இதை பத்தி. எங்க அறிவு இருக்கான்னு கேட்டேன். எவன் இதை டிசைட் பண்ணான்? அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி உகாதி, கன்னடிகர்கள் அதிகமாக இங்கே கிடையாது, தெலுங்கர்கள் ஜாஸ்தியாக இருக்கிறார்கள். ஈதுக்கு முன்னாடி இருக்கின்ற நாள், ஒரு 2 நாள் முன்னாடி, இந்த நாள்ல வந்து தான் அனைவரும் வந்து ஷாப்பிங் வருவாங்க. ஷாப்பிங் வந்து பேமெண்ட் ஷாப் எல்லாமே அன்றைக்கு ஒரு நாள் அப்படியே கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டு இருக்கின்ற கடைகள் எல்லாம் மூடி விட்டு தான் அங்க வந்து ரோட் ஷோ நடத்துது.
கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 பேருடைய அந்த வாழ்வாதாரம் அந்த ஒரு நாள்ல இருக்கின்ற அந்த சேல் கம்ப்ளீட்டா அவுட் ஆகுது ஒண்ணு. ரெண்டாவது, ஏறத்தாழ ஒரு 1000 கோடி 1500 கோடிக்கு வருகின்ற அந்த டேர்ன் ஓவர் கம்ப்ளீட்டா போகுது. வந்து 1ஆம் தேதினா கோல்டு வாங்குற ஆளுகள் இருக்காங்க, 1ஆம் தேதினா புது புத்தாடைகள் வாங்குற ஆள்கள் இருக்கிறார்கள், 1ஆம் தேதினா புது பொருட்கள் வாங்குகிற ஆட்கள் இருக்கிறார்கள். இது எல்லாமே காலி பண்ணியாச்சு. அப்ப ஏன்?
Sir, you are 100% correct sir. நாங்க பப்ளிக் பைட் போனோம், அதே பாண்டி பஜார்ல அடுத்த நாள் போனோம். அந்த மக்கள் சொன்ன எக்ஸாக்ட் வார்த்தை நீங்க மீடியால பேசின வார்த்தைகள், 2 நாள் ஆச்சு, அதாவது அவர் வந்தது ஒரு நாள், முந்தின நாளே இந்த ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பாக்குறேன்னு சொல்லி சாலை ஓர கடைகள் முதற்கொண்டு பெரிய பஜார் கடைகள் வரைக்கும் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி இருந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அவங்க எல்லாருமே இந்த வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நம்ம சேனல்லையும் அதை போட்டிருக்கிறோம்.
அதான் நான் கேட்கிறேன். அப்போ இந்த மாதிரியான, அதாவது எவனோ ஒருத்தன் செஞ்சனா, இது நான் வந்து நேத்து இன்னொரு சேனல்ல பேசும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இது வந்து கலைஞர் ஒரு காலத்துல வந்து அதிமுகல வந்து ட்ரோஜன் ஹார்ஸ் வச்சிருப்பாரு, இவருடைய ஆட்கள் ஸ்பைஸ் வந்து அங்க வச்சிருப்பாரு. ஏறத்தாழ அதே மாதிரி தான் இப்ப திமுக வந்து அங்க பாஜக ஏதோ ஸ்பை வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. Entire road show was a flop. ஒரு போலீஸ்னோட நினைச்சாங்க ஒரு 40,000 பேர் 50,000 50,000 பேர் வருவாங்க. பார்த்தா மொத்தமாவே 6,000 இருந்து 7,000 பேர் தான் இருந்தாங்க. அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இவர் போறக்குள்ளால அவங்க வந்து ஓடி போய் நிற்கக்கூடிய அந்த வசதி இந்த வாட்டி கிடையாது. ஏனென்றால் போலீஸ் வந்து பயத்துல என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கியூபிக்கலா பண்ணிட்டாங்க. அப்ப இங்க இருக்கின்றவங்க வந்து வெளியே போனோம் என்றால் பின்னால போயிட்டு அந்த கடைசியில போய் சுத்தி தான் வரணும், அதுக்குள்ளால மோதி போயிடுவாரு. அப்ப பல இடங்கள்ல வந்து ஆளே கிடையாத ஒரு நிலைமை வந்து ஆயிட்டு. இந்த ரோட் ஷோல பாத்தீங்கன்னா, இந்த ரோட் ஷோ வந்து கம்ப்ளீட் ஃபிளாப். என்னதான் இவங்க சொன்னா கூட பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அது கம்ப்ளீட் ஃபிளாப்பா தான் தெரிகிறது. அப்போ இது தவறான ஒரு இடத்துல, தவறான ஒரு பகுதியில, எங்க பிசினஸ் டிஸ்ட்ரிக்ட்ல எவங்க ஒரு ரோட் ஷோ பண்ணுவான்? அறிவு வேண்டாம். ஒரு மக்கள் வசிக்கின்ற பகுதியில் நீங்க பண்ணணும் இல்லையா? தேனாம்பேட்டை உள்ளாங்கள பண்ணிருக்கலாம், வண்ணார தேனா அந்த வன்னியர் தேனாம்பேட்டையில பண்ணிருக்கலாம், அந்த அடுத்து ஜஸ்ட் அக்ராஸ் the road பண்ணிருக்கலாம். அதே சீதமங்கல் காலனி போனீங்கன்னா உங்களோட ஓட்டர்ஸ் தான் அங்க வந்து நீங்க பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லைன்னா வடசென்னையில பண்ணிருக்கலாம், இல்லைன்னா தென் சென்னையில வந்து பள்ளிக்கரணை அந்த பக்கம் பண்ணிருக்கலாம். அப்ப இது எங்கேயுமே பண்ணாம, இது டெஃபினட்டா சொல்றாங்க, இது சூழ்ச்சி தானுங்க. அவரை கொண்டு வந்து ஒரு ஜோக்கரா வந்து பண்ணிட்டு போயிட்டானுங்க இங்க. அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள் வந்து 11 மணிக்கு வச்சிருக்காங்க.
புரியுது.
இந்த வெயில்ல என்னால வெயிலே தாங்க முடியலைங்க.
ஆமா,
அந்த அளவுக்கு கேப்பை போட்டு இது கூலர்ஸ் போட்டு மூஞ்சியெல்லாம் சுத்தி கட்டி இப்படியெல்லாம் போனேன். ஏதோ எவனாச்சும் போலீஸ்காரன் பார்த்தா நிறுத்தி யார் யார் நீ கேட்கிற அளவுக்கு தான், இந்த முகமூடி கொள்ளைக்கார மாதிரி இருக்கீங்கன்னு கேட்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த அளவுக்கு வந்து 10 மணிக்கே ஆயிருது. 11 மணிக்கு நீங்க கூட்டத்தை போட்டு நீங்க 11:45 பேச ஆரம்பிச்சுன்னா என்ன ஆயிருது? மக்கள் எத்தனை பேர் சுருண்டு விழ போறாங்கன்னு தெரியல.
ரைட், புரிஞ்சுக்கிறேன் சார், புரியுது.
அப்ப இதெல்லாம் பிரச்சனைகளாக பார்க்கிறேன். அப்ப இதுதான் இந்த ஈகோக்காக வந்து வர்றாரா இல்ல இவங்க எல்லாம் சேர்த்து காலி பண்றாங்களா என்று எனக்கு தெரியவில்லை.
புரியுது சார். நீங்க குறிப்பிடும் போது அண்ணாமலை விஷயத்துல ஒண்ணு சொல்றீங்க, ஃபேக்டை கொண்டு போய் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற இடத்த சொல்றீங்க. பட் அண்ணாமலை சமீபத்துல புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில அதிமுக 2024க்கு பிறகு அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதோட சேர்த்து அதிமுகவை வலுப்படுத்துவதற்கு உண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாரு. ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ தான் அதிமுகவை கைப்பற்றுவாங்க அப்படின்னு. அதுவே ரெண்டு முரணா இருக்கு. அழியும்னு சொல்றாரா, இல்ல வலிமையான தலைமையில அதிமுக வரும்னு சொல்றாரா, இல்ல எடப்பாடி மீதான பர்சனல் வெஞ்சன்ஸ்ல இருந்து இதை பேசுறாரா அப்படின்னு பல டைமென்ஷன்ஸ் அது எனக்கு சந்தேகங்களா கிளப்புது. நீங்க அந்த பேட்டியை எப்படி பார்க்கறீங்க? கொஞ்சம் பிலோ the belt அவர் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, அவர் எப்பவுமே பிலோ the belt தான் இருந்திருக்கிறாரு. அதாவது ஈகோ வேற ஒன்றும் கிடையாது. அதாவது எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும், அதுதான் இவருடைய நோக்கம். இப்போ இது காலி பண்றதுக்கான அந்த சூழ்நிலை இருக்கிறது. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா, தினகரனும் ஓபிஎஸும் ஜெயித்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துலையுமே ஜெயிக்காம ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு டிஃபீட்டுக்கு போறாரு. இது ஒரு சினாரியோ சொல்றேன்னா, பாஜக வந்து மத்தியில் அரசாங்கத்துக்கு வருது. அந்த ஒரு சினாரியோல இவர் சொல்றது உண்மைதான், இது நடக்கும். எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணிட்டு இவர்கள் ரெண்டு பேரையும் வைத்துக் கொண்டு சசிகலாவையும் உள்ள கொண்டு வந்து கொண்டு ஒரு அதிமுகவாக அது மாறக்கூடிய அந்த வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. இது ஒரு வாய்ப்பா இருக்கு.
ஒரு ரெட்டலையா அந்த பக்கம் கொடுக்குற மாதிரி.
ஆமா, இரட்டை அந்த பக்கம் கொடுக்குற மாதிரி, இல்லை என்றால் இவர்கள் கட்சிக்குள்ளால வந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி போடுற மாதிரி என்ன வேணா பண்ணலாம்.
ம்.
ஆனால் அதுல என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் கிடையாது. இது ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ற அந்த மனிதன் வந்து இன்னைக்கு இந்த தேர்தலினுடைய ஹீரோ அந்த ஆளுங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலினுடைய ஹீரோ.
ம்ஹும்.
ஏனென்றால் அவர் வந்து ஒரு விஷயத்துல வந்து துல்லியமா நின்றார்.
ம்.
ஏன்னா இவனை வச்சுட்டு நாங்க வந்து தேர்தல் வந்து உங்க கூட டெஃபினெட்லி முடியாது, அலையன்ஸ் முடியாது என்ற அந்த ஒரு விஷயத்துல வந்து கணிசமாக நின்னார்.
ம். ம்.
அது ஈகோவா இருக்கலாம், வேற என்ன வேணா இருக்கலாம். பட் அப்படி இருந்தால் கூட அந்த ஒரு விஷயத்துல வந்து இல்ல நான் பணிய மாட்டேன், நான் காலில் விழ மாட்டேன் என்று நின்ற ஒரே ஒரு மனிதன் தமிழ்நாட்டுல.
ம்.
அதுக்காக தைரியம் இவருக்கு தான் இருக்குது, வேற யாருக்கும் கிடையாது. அதுக்கு தொடர்ந்து 2-3 ரைடு அங்கங்க வந்துச்சு இல்லையா, விஜயபாஸ்கருக்கு வந்துச்சு, இங்க வந்துச்சு, அங்க வந்துச்சு, அதெல்லாம் நடந்து கொண்டு அது இருக்கத்தான் செய்யும். அப்போ இந்த ஃபேக்டர்ல இருக்கிற இதுல இருக்கிற எக்ஸ் ஃபேக்டர் என்பது எடப்பாடி பழனிசாமி தான். அப்ப அப்படி ஒரு டிஃபீட்டுக்கு பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி முன்னிறுத்தி எடுத்துன்னு போவார் என்பதுதான் என்னை பொறுத்தளவுல ஒரு பெரிய ஒரு ஃபேசினேட்டிங் விஷயமா இருக்குன்னு நான் பார்க்கிறேன். அதாவது இந்த சினாரியோ பிளே அவுட் ஆனிச்சுன்னா, அடுத்த சினாரியோ பாருங்களேன், அதிமுக வந்து 5 சீட்ல ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்ப என்னை பொறுத்தவரை ஈரோடுல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, நாமக்கல்ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது, coimbatore ல சான்சஸ் இருக்கிறது.
ம்.
கம்யூனிட்டி மட்டும் தான் பிரச்சனையா நான் பார்க்கிறேன்.
ம்.
அதே நேரத்துல வந்து பாக்கி ஒரு பெரிய ஒரு விக்டரி என்ற இடத்துக்கு போற வாய்ப்புல விஜய் பிரபாகர் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. பட் அங்க வெற்றி வாய்ப்புன்னா அவர் மைனாரிட்டி கம்யூனிட்டியா இருக்காரு. அது நாயுடுலயே ஒரு மைனாரிட்டி இதா இருக்காரு. அப்படி இருந்தால் கூட இது அட்லீஸ்ட் ஒரு 3ல இருந்து 5 சீட்ல வந்து அவர் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லைன்னா வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அப்புறம் வந்து அவரை தொடவே முடியாது. அப்புறம் நிச்சயமாக இனி இந்த அரசாங்கத்துக்கு மேல இருக்கிற ப்ரெஷர், அதாவது பாஜக அரசாங்கம் மேல, திமுக அரசாங்கம் மேல இருக்கிற ப்ரெஷர் வந்து அப்படியே அதிகரிக்கத்தான் போகுது.
ம்.
அந்த இடத்துல இருந்து அவர் 26க்கான அந்த ஸ்பிரிங் போர்டாக அது மாறுது. 24 வந்து ஒரு ஸ்பிரிங் போர்டாக எடப்பாடியை பொறுத்தளவு மாறுகிறது.
ம்.
அதே வந்து பாஜக அதோட அழிந்து விடும்.
ம்.
அதிமுக இல்ல, பாஜக தான் அழிவாங்க. ஏனென்றால் மூணாவது ஒரு
ஓ, இப்ப இந்த 3 4ன்னு வந்துட்டாருன்னா பாஜக தான் தமிழ்நாட்டுல அழியுன்றீங்க.
பாஜக தான் தமிழ்நாட்டில் அழியும். ஏனென்றால் மறுபடியும் மக்கள் என்ன நினைப்பாருன்னு பாத்தீங்கன்னா 21ல ஒரு பிளாஷ் இன் the pan நினைக்கிறாங்க. அந்த 60க்கு மேற்பட்ட எம்எல்ஏஸ் வந்து ஜெயித்து வந்தது, அது ஒரு பிளாஷ் இன் the pan, AIADMK அழிந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த விஷயத்தில் என்னுடைய ஓட்டு நான் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பவில்லை, நான் வந்து பாஜகவுக்கு விட்டுறேன், இல்லைன்னா அடுத்த ஒரு வயபிள் கட்சிக்கு நான் கொடுக்குறேன் என்ற அந்த அடிப்படையில் வந்து மக்கள் வந்து ஓட் பண்ணாங்க.
ம்.
விஜயகாந்தனுடைய கட்சி காலி ஆயிடுச்சு, அதனால இப்படி ஓட் பண்றேன்னு நினைச்சாங்க. இப்ப அந்த விஜயகாந்தனுடைய கட்சியினுடைய இடத்துல தான் இன்னைக்கு பாஜக இருக்கிறது. அதனால பாஜக வந்து ஒரு 10% 12% வந்து நான் வந்து ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதனுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, வைகோனுடைய கட்சியினுடைய நிலைமை, பாமகனுடைய நிலைமை, தேமுதிகனுடைய நிலைமை தான் அடுத்து பாஜகவுக்கும் வரப்போகுது.
ஓ.
அதுதான் அதனுடைய விஷயமா இருக்கு.
ம்.
இதே இந்த காம்படிஷனுக்குள்ளால வராததுதான் காங்கிரசினுடைய பெரிய ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். அந்த 6%, 5%, 4% அங்கேயே இருந்துட்டு அந்த அலை இல்லைன்னா இந்த அலையன்ஸ்ல உட்கார்ந்து கொண்டு அவர்கள் வந்து அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை வந்து எப்போ எம்எல்ஏஸ் எப்போ இருந்திருக்காங்க இல்லையா காங்கிரஸை பொறுத்தவரை அசம்பிளியில எப்படியோ ஒரு 2 எம்பிஸ், அப்கோர்ஸ் 2014 தவிர பாக்கி எல்லா இதுலயும் எப்படியோ ஒரு 7 எம்பிஸ் 8 எம்பிஸ் வந்து அனுப்பிட்டு தானே இருக்காங்க.
ஆமா.
அப்ப அந்த ஒரு ரெலவென்ஸ், அந்த ஒரு ஃபார்சைட்டட்னு சொல்ல முடியாது.
ம்.
அவர்கள் நிச்சயமாக இது ஒரு பிளான்டு விஷயமாகவும் பார்க்கவில்லை. அப்படி இருந்தா கூட காங்கிரஸ் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அடாப்ட் பண்ணதாக நாம் வைத்துக் கொள்ளலாமே. இப்போ அதாவது ஹைண்ட்சைட்ல பார்க்கும்போது அது நல்ல ஒரு விஷயமாக தான் தெரியுது. அப்ப அந்த ஒரு விஷயம் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்.
நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்கு சார். ஆனா பிஜேபிக்கு அண்ணாமலை என்ன டேர்ம்ஸ் வைக்கிறாருன்னா, நாம எவ்வளவு நாளைக்கு தான் அங்கேயே சவாரி பண்றது, நாம ரூல் பண்ற இடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கறதுனாலதான் உள்ளாட்சி தேர்தலையே நான் தனியா போட்டி போட்டேன், அது எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் மைலேஜ் கொடுத்துச்சு, இப்ப நான் தனியா போட்டி போடுறது எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் மைலேஜ் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொன்ன ஸ்ட்ராட்டஜிலேயே நான் இன்னொரு கேள்வியா இப்படி மாத்தி கேட்கிறேன். நீங்க எடப்பாடி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாருன்னா நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலை சொல்லும்படியான இரண்டாவது இடம் அப்படிங்கிறது ஒரு 15% அல்லது 20% அப்படிங்கிற நெக்க தொடுறாரு அப்படின்னா அது மொத்த சைனையும் மாத்தும் தானே? அதுக்கு அந்த 18க்கு வாய்ப்பு இருக்கா? 15ல இருந்து 20.
இல்ல, இது வந்து 2014லயே தொட்ட நம்பர் தான் அது. நாம ஏதோ அண்ணாமலை வர்றாரு அதனால வந்து 19% 20% எல்லாம் பெருசா பேசுங்க.
ம்.
19% தொட்ட கட்சி தான் இது. பாஜக அலையன்ஸோட தொட்ட விஷயமா தான் இருக்கிறது.
ம். இல்ல, அப்ப பெரிய பெரிய கூட்டணி கட்சிகள் இருந்தாங்கல்ல, மதிமுக எல்லாம் இருந்தது, பெருசா இருந்தாங்க.
அதை ஏன்
இப்போ வந்து அப்படி இல்ல அப்படின்றதெல்லாம் சொல்றாங்கல்ல.
ஆமா, கூட்டணியோட தான். இன்னைக்கு என்ன கூட்டணி இல்லாம போலியே, பாமக இருக்குது இல்லையா?
ம்.
அதே மாதிரி இருக்கிற உதிரி கட்சிகள் எல்லாம் சேர்த்தானே போறீங்க. யார் யாரையெல்லாம் பிடிக்க முடியுமோ அவங்கள்ட்ட அன்னைக்கு வந்து அலையன்ஸ் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து பணம் இருக்கிறது.
ம்.
இதானே வித்தியாசம், இவ்வளவுதான். இன்னைக்கு வந்து சில அலையன்ஸ் இருக்காங்க, பணம் ஜாஸ்தியா இருக்கிறது.
ம்.
அப்ப அதனால பாஜகவினுடைய அலையன்ஸ் வந்து ஒரு 20% தொட்டா கூட, 20% தொடர்க்கு வாய்ப்பே கிடையாது. கோதி மீடியாவே 18% தான் சொல்லுது, நான் போய் 20ன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஆனால் இது தொட்ட இடம் தான், 19 என்று தொட்ட இடம் தான், 14 என்று தொட்ட இடம் தான். அப்ப அதுல நாம் வந்து பெரிய ஒரு வியப்புக்கு உரிய விஷயம் கிடையாது. ஆனால் இது என்ன இப்ப நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு விஷயம் வந்து விட்டால், அதாவது அதிமுகவை பொறுத்தவரை ஒரு 3 சீட்டு 4 சீட்டு அவர்கள் வந்து விட்டால் நிச்சயமா அது பாஜகவுக்கு தான் பெரிய நெருக்கடியா வரும். நீங்க 26ல அதிகாரத்துக்கு வர்றேன்னு சொல்லிங்க, அதிகாரத்துக்கு வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பூத் ஏஜென்ட் வேணும்.
ம்.
இருக்கா? 2000 பூத்து ஒரு இது அண்ணாமலைக்கு பூத் ஏஜென்ட் இருக்கான்னு கேக்குறேன்.
அவர் அதை மறுக்கிறாரு.
20,000.
இது நீங்க மீடியால உட்கார்ந்து அவர் சொல்லிடுவாங்க, என்னை பார்த்து பயப்படுறாங்க அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாமே நான் பெர்ஃபெக்ட்டா ஒர்க் பண்றேன்றதுதான் அவர் சொல்றாரு.
சரி, 6000 பூத் ஏஜென்டுடைய பேர் வெளியோட சொல்லுங்களேன், பேரு ஐடி டீடைல்ஸ் கொஞ்சம் வெளியோட சொல்லுங்க, நான் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
2000 பூத்துக்கு இருக்கின்ற ஏஜென்ட்ஸ் ஒரு 3 பேர் வேண்டாமா, 4 பேர் வேண்டாமா? அது அதற்கான அது அது இன்னைக்கும் வந்து திமுக அதிமுகனால தான் முடியும். அப்ப அதிமுக வந்து அந்த கூட்டணியில் இருக்கும்போது அவர்கள் வந்து நல்ல வெற்றியை பெற்றதுக்கு காரணமே வந்து இந்த பூத் வந்து மேனேஜ்மெண்ட் நல்லா நடந்தது.
ம்.
இன்னைக்கு RSS காரர்கள் இருக்கிறார்கள், வாலண்டியர்ஸ் இருக்காங்க. வாலண்டியர்ஸ் எல்லாம் எத்தனை நாள் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாதுங்க.
ம்.
அவர்கள் இருப்பார்கள், அவர்கள் அதன் பிறகு இப்போ வந்து இந்த வெயில்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு வாரம் நீங்க நல்ல அந்த ஜோஷ்ல ஒர்க் பண்ணுவீங்க.
ம்.
அண்ணாமலை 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 பீப்புள் ஃபார் அண்ணாமலை நல்லா ஒர்க் பண்ணுவீங்க, ஆக்டிவா நல்லா பண்ணுவீங்க.
ஆக்டிவா இருக்கும்.
ஆனால் தொய்வு வரத்தான் செய்யும். 10,000 பேர் ஒர்க் பண்றோம், 15,000 பேர் வந்து ஃபீல்ட்ல ஒர்க் பண்றாங்கன்னா, இந்த 15,000 பேரும் வந்து சரி அண்ணாமலைக்காக ஒர்க் பண்றோம், அந்த அண்ணாமலை வந்து நமக்கு ஏதாச்சும் செய்வார், இல்லை என்றால் நம்மளை அக்னாலேஜ் பண்ணுவார் என்ற அந்த இடத்துல இருந்தா அவன் வந்து அந்த ஒர்க்கிங் வரான் வாலண்டியர். அதனால அவன் வந்து சாதாரண நபர் கிடையாது, ஏதோ கொஞ்சம் ஒரு எஸ்டாப்ளிஷ் நபரா இருப்பான். அந்த அக்னாலேஜ்மெண்ட் பண்ண முடியுமா? 15,000 பேர் வந்து at least across a week acknowledge பண்ண முடியுமா பார்த்தா முடியாது. அப்ப ஒரு தலைவர்கிட்ட இருந்து அக்னாலஜ்மெண்ட் கிடையாது, அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை ஆர்டர் பண்றான்.
புரியுது.
இந்த விஷயம் இது வாலண்டியர்ஸ்க்கு இருக்கிற பிரச்சனை, அது கேடருக்கு அந்த பிரச்சனை கிடையாது. கட்சியினுடைய கேடரோ RSS காரனோ என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டான். அவன் ஃபீல்டில் போய் அவன் பாட்டில் வேலை பண்ணிட்டே இருப்பான். இந்த வித்தியாசம் இருக்கிறது.
ஈரத்துணியை கட்டிட்டு வேலை பார்ப்பான்.
ஆமா, அப்ப இப்படி இருக்கின்ற ஒரு கட்சி எப்படி நீங்க வந்து 26ல அதிகாரத்துக்கு வர முடியும்? அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, 150 பேரை வந்து ஒரு பூத்துல பிடிச்சு கொடுங்க, நான் உங்களுக்கு அதிகாரம் கொண்டு வந்து கொடுத்துறேன் அப்படின்னு இருக்காரு. தமிழ்நாட்டிலே ஆனாலும் சரி, எங்கே ஆனாலும் சரி, 150 பேரை பிடிச்சு கொடுத்துருவாங்களா?
ம்.
70 90,000 பூத்ஸ் வச்சுங்களேன். 90,000 பூத்ஸ்ல வந்து 150 பேரை பிடிச்சி கொடுங்க, நான் வந்து உங்களை வந்து அதிகாரத்தில் உட்கார வச்சுறேங்கிறாரு.
ம்.
முடியுமான்னு கேட்கிறேன். அதான் that is the final. இது 90,000 வேணாங்க, 40,000 நீங்க போட்டா போதுங்க. 40,000 பூத்ஸ்ல வந்து நீங்க 150 பீப்புள், அதாவது இந்த 150 பேர் வந்து நமக்கு வாக்களிப்பார்கள் என்ற அந்த ஒரு இடத்துலயோ, இல்லை என்றால் இந்த ஒரு 10 பேர் வந்து இந்த பூத்துக்கு வந்து நமக்காக வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க என்ற அந்த விஷயத்தையோ வந்து 40,000 பூத்துக்கு நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதிகாரத்துக்கு வந்துருவாங்க.
ம்.
அது பண்ண சொல்லுங்க ஃபர்ஸ்ட். வேலை இருக்குங்க, சும்மா கிடையாது, அரசியல் இது.
புரியுது.
கீழே போய் வெயிலையும் மழையிலையும் நின்னுட்டு மழை பெய்யும் போது மக்கள்கிட்ட வந்து நிக்கணும். வாக்கு கேட்கறதுக்கு மட்டும் மக்கள்கிட்ட வந்து நின்னா எவனும் வந்து உங்களை மடிக்க போறது இல்லை. அதான் மோதியினுடைய பிரச்சனை இன்னைக்கு.
இல்ல, இன்ஸ்டாகிராம்லயே ஓட்டுகள்லாம் வந்துருச்சுன்னு அண்ணாமலை நம்புறாரு சார்.
வந்து லைக்ஸுங்கிறது ஓட்டா மாத்தினா நிச்சயமா ஜெயிச்சிருவாருங்க.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ரைட்,
பல்வேறு விஷயங்களை பேரலையோடு இணைந்து பகிர்ந்திருக்கிறீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி மில்டன்.